சோதனை முடிஞ்சிடுச்சு, வாழ்க்கை ஆரம்பிச்சிடுச்சுன்னு நினைச்சிட்டீங்களா? உனக்கு இவன் தான், இவனுக்கு நீதான்னு அந்த திருநாங்காத்தா என்னைக்கோ எழுதி வச்சிட்டா. அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. உங்க வாழ்க்கையில புயல் மாதிரி ஆயிரம் பிரச்சனை இனிமேதான் வரப்போகுது. அதெல்லாம் சமாளிச்சிருவீங்களா? அந்த தைரியம் உங்களுக்கு இருக்கா?
எது வேணா வரட்டும் சாமி, இவன் என் பக்கத்தில் இருக்க வரைக்கும் எதையும் நான் சமாளிப்பேன்.
சந்தோஷம். புடிச்ச கைய விட்டுறாத, வச்ச அன்ப சந்தேகப்படாத. புயல் வரும், வெள்ளம் வரும், நெருப்பு பத்திக்கிட்டு எரியும். ஆனா உங்க ரெண்டு பேர் கையும் சேர்ந்து இருக்கிற வரைக்கும் எதாலையும் பிரிக்கவே முடியாது உங்களை. ஆனா உங்க கை சேர்ந்தே இருக்கணும், அதுதான் முக்கியம். நல்லா இருங்க.
அவர் சொல்றதெல்லாம் கரெக்டு தான் வெற்றி. நம்ம சேர்ந்துட்டோங்கிற சந்தோஷத்துல இருக்கோம். ஆனா இன்னும் எத்தனை பேரை சமாளிக்கணும், எவ்வளவு பிரச்சனையை சந்திக்கணும். ஒரு பக்கம் எங்க அப்பா, எங்க அண்ணன், இன்னொரு பக்கம் அத்தை, ராதா, உங்க அப்பா, ஈஸ்வரி. இவ்ளோ பேரோட வெறுப்புக்கு நம்ம பதில் சொல்லணும். இவ்ளோ பேரோட சாபத்தை நம்ம சமாளிக்கணும் வெற்றி. நிஜமாவே நம்ம நடந்து போக போற பாதையில நெருப்பு தான் நிறைய இருக்கும் வெற்றி.
இங்கே பாரு, அது நெருப்பாக இருந்தாலும் கல்லாக இருந்தாலும் அது ஓன் காலில் படுற மாதிரி நான் விட மாட்டேன். உன்னை பூ மாதிரி கையில் ஏந்திட்டு எல்லாத்தையும் தாண்டி போவேன். நீ என் பக்கத்தில் மட்டும் இரு. சாவை கூட என்னன்னு கேட்பேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். வா போலாம்.
ம்.
ராதா, ராதா, கதவை திறடி.
ராதாகண்ணு, ராதாகண்ணு, என்னம்மா இது? ராதாகண்ணு, ராதா கண்ணு, ஐயோ ராதா கண்ணு, ராதா கண்ணு, ராதா கண்ணு, என்னம்மா இது?
எதுவும் பைத்தியக்காரத்தனமா பண்ணிக்காத, சொல்றத கேளுடி. ராதா, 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 ஏண்டி இப்படி பாடா படுத்துற?
ஒண்ணுமே பண்ணிக்கிறாத.
கதவை தரடி.
ராதா கண்ணு, கதவு தரமா,
வேணாண்டி, சொல்றத கேளுடி. ராதா, ராதா, அது பாரு, வெற்றியை போய் கூட்டிட்டு வர சொல்லியா?
கதவு தர. ராதா கண்ணு, உனக்கு என்ன இப்போ அந்த வெட்டு பண்ணி கொண்டுட்டு வரணும் அப்படிதானே? நான் கொண்டுட்டு வரேம்மா, நீ எதுவும் பண்ணிக்கிடாத. கதவு தர, தயவு செஞ்சு எதுவும் பண்ணிக்கிடாத.
பயமா இருக்குடி, கதவை தரடி.
ராதா கண்ணு, தயவு செஞ்சு கதவு தரமா, ஒண்ணும் பண்ணிக்கிடாத.
ஏ ராதா, இப்ப நீ மட்டும் கதவை திறக்கல, ஊரையே கூப்பிட்டு கதவை உடைச்சு திறப்பேன். கதவை தரடி சொல்றேன்ல, தர.
அம்மா, அம்மா, ராதா கண்ணு சொல்றது கேளுமா, கதவு தரமா.
ராதா தரடி, கதவை தரடி ராதா.
கண்ணு, என்னம்மா இது? நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ஐயோ, நீ அக்கம் பக்கத்துல போய் யாராச்சும் உதவிக்கு கூட்டிட்டு வரையா, எனக்கு பயமா இருக்கு.
சரி, இப்போ போறேன். எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே தெரியலையே.
ராதா, ராதா கண்ணு,
ராதா கண்ணு,
ராதா, ராதா, ராதா கண்ணு, தங்கம், அம்மாடி, உனக்கு ஒண்ணும் இல்லடி, அம்மா நான் இருக்கேன்டி, நீ கவலைப்படாதடி.
அம்மா, ராதா கண்ணு,
ராதா, என்னையா இது?
இது
என்ன, நான் செத்து போயிருவேன்னு நினைச்சியா? ஒருத்தி எத்தனை தடவை தான் சாவா சொல்லு?
ராதா கண்ணு, ஏம்மா ஏம்மா இப்படிலாம் பேசுற?
ஒருத்திய ஒரு தடவை தான் கொல்ல முடியும். அவன் கோவில்ல வச்சு என்ன கொன்னுட்டு தான் போனான்.
நாசமா போனவன் விளங்குவானாவா? விளங்கவே மாட்டான். ஊரு முன்னாடி உறவு முன்னாடி என் பொண்ணு அம்மான்னு விட்டுட்டு போயிட்டானே. அவன் குடும்பம் விளங்குமா? கொலை விளங்குமா? விளங்கவே விளங்காது, விளங்கவே விளங்காது.
நான் விலங்க விட்டாதானே?
ராதா, என்னடி சொல்ற?
நான் என்ன பாவம் பண்ண நீ சொல்லு? அவன் தான் உசுரு, அவன் தான் உலகம்னு நான் நம்பி அவன் பின்னாடி சுத்திட்டு இருந்தேனே, அதுவா நான் செஞ்ச பாவம்? அவன் தான் என் புருஷன்னு, அவன் தான் என் வாழ்க்கைன்னு பைத்தியமா நான் தெரிஞ்சனே, அதுக்கு அவன் என்ன பலனை கொடுத்தா? ஊரு முன்னாடி உறவு முன்னாடி தன்னன் தனியா என்ன நிக்க விட்டுட்டு போனானே, அந்த அவமானம் எனக்கு சாகிற வரைக்கும் மறக்காது. சொல்லு, மறக்குமா?
யாராலையும் மறக்க முடியாது தாண்டி.
நான் மறக்க மாட்டேன், மறக்கவே மாட்டேன். மொத தடவை என்னை விட்டுட்டு தாலிய போட்டப்பவே நான் அவனை மன்னிச்சேன்.
ஆனா இப்போ மனமேடையில நிக்க வச்சு என்ன கழுத்து அறுத்துட்டு அவன் போயிட்டான். இதையும் நான் மன்னிக்கணுமா? ஆ சொல்லு.
வேண்டாம்மா, நீ அவனை மன்னிக்கவே வேண்டாம். நீ அவனை என்ன செஞ்சாலும் உனக்கு உங்க அப்பா நான் துணையா இருக்கேன். ஆ, அவனு
போயிட்டான்ல, போயிட்டான்ல, அவதான் முக்கியம். அவன் போயிட்டான்ல. என்ன பத்தி, என் அன்பை பத்தி ஒரு நிமிஷம் கூட அவன் யோசிச்சானா? ஈரக்கைய உதற மாதிரி உதறிட்டு என்னை விட்டுட்டு போயிட்டான்ல. இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. விட மாட்டேன், சத்தியமா நான் அவனை விடவே மாட்டேன். உனக்கு நான் வேணானா எனக்கு நீயும் வேண்டாண்டா. நீ வேண்டானா அப்படியே நான் விட்டுட்டு போவேன்னு நினைச்சியா? விட மாட்டேன். நான் அவனை நிம்மதியா வாழவே விடவே மாட்டேன். நிம்மதி என்ன, அவனை நான் வாழவே விட மாட்டேன். உனக்கு ஊரு பூரா எதிரிங்க இருக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற எதிரி நான் மட்டும்தான். சத்தியமா சொல்றேன், அந்த அபி கூட உன்னை சேர்ந்து வாழவே விடவே மாட்டேன்.
ஏண்டி ராதா, என்னென்னலாமோ பேசுற?
சுத்திக்கிட்டே இருந்தா புழு கூட பாம்பா மாறுமா? நான் விட்டு கொடுத்து போற பழைய ராதா கிடையாது. கண்ணனுக்காக பாட்டு பாடிட்டு காத்துட்டு இருப்பாளே அந்த ராதாவும் கிடையாது. ராமனை பழி வாங்குறதுக்காக அருந்த மூக்க புடிச்சுக்கிட்டே அலைஞ்சாலே ஒருத்தி, அந்த சூர்பனை தான் நான். என்ன ஒண்ணு, சூர்பனைய ராம மூக்க அறுத்தான். ஆனா இவன் என் நெஞ்ச அறுத்து உள்ள துடிக்க விட்டுட்டு போயிட்டான். விட மாட்டேன் அவனை, அவ கூட வாழவே விட மாட்டேன், விட மாட்டேன். அவனை நான் வாழவே விடவே மாட்டேன், விடவே மாட்டேன், விட மாட்டேன்.
அம்மா, இன்னும் ஈஸ்வரி அத்தை நம்ம வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணாம இருக்கு. ஒருவேளை கும்பலா ஆளுங்களை கூட்டிட்டு வந்து பெருசா பிரச்சனை பண்ணுமோ, அதனாலதான் லேட் ஆகுதோ.
டேய் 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 அன்பு, வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டியா?
பதறதுன்னு.
டேய், அத்தனை பேர் மனசு நொந்து போயிருக்காங்கடா. அறிஞ்சவங்க அறியாதவங்கன்னு அவ்வளோ பேர் நம்ம கோயிலில் வச்சு அவமானப்படுத்தி பேசியிருக்காங்க. இவ்வளோ வேதனைக்கு நடுப்புற இப்போ எதுக்குடா எல்லாத்தையும் கிளறிட்டு இருக்கிற? கொஞ்சம் வாயை மட்டும் அமைதியா இருக்க மாட்டியா?
மனசு கேட்கல.
சும்மா வாய்க்கு வந்தது பேசி.
அம்மா, வெற்றி அபி மேடம கூட்டிக்கிட்டு தைரியமா நம்ம வீட்டுக்கே வந்துட்டாமா.
எங்கடா வந்த? இன்னும் நான் உயிரோட இருந்தா ஒரு வாய் விஷத்தை ஊத்தி சாவடிச்சிட்டு போலான்னு வந்தியா?
அம்மா,
டேய் வெற்றி, நீ நீ பண்ணிருக்க காரியத்தோட சீரியஸ்னஸ் உனக்கு தெரியுதா இல்லையாடா? ஏண்டா அங்க ராதா என்ன பண்ணிருப்பாங்க ஏது பண்ணிருப்பாங்கன்னு ஈஸ்வரி பதறிச்சு ஓடி போயிருக்காங்க. இங்க அம்மா மனசு உடைஞ்சு போய் நிக்கிறாங்கடா. அப்பா அவளை தலை நிமிர்ந்து நடக்க முடியல. ஏண்டா ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்கிற? ஏண்டா உன் ஒருத்தனால மொத்த குடும்பம் அசிங்கப்பட்டு நிக்கிறேன்டா. இதெல்லாம் தேவையா?
எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. அம்மாவோட உசுறு எனக்கு முக்கியம்னு தோணுச்சு. ஆனா ராதாவை கட்டிக்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே கிடையாதுன்னு. அம்மாவோட கட்டாயத்தால தான் அந்த சத்தியத்தை நான் பண்ணி கொடுத்தேன். ஆனா அபிக்கு என்னால துரோகம் பண்ண முடியல. அதனால தான் அந்த நிமிஷம் அந்த நேரத்தில் அப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டி வந்துச்சு. என்னை மன்னிச்சிருங்க.
நீ இப்ப போட்ட கொல்லியவ அப்பவே நீ எனக்கு அந்த கொல்லிய போட்டுக்கலாம்டா. நான் எப்பவோ செத்து மண்ணோட மண்ணா போயிருப்பேனே. இப்ப நான் யாருக்கு என்ன பதில் சொல்லுவேன்? அந்த ஈஸ்வரிக்கா, ராதாவுக்கா, இல்ல இந்த ஊர் மக்களுக்கா? சொல்லு.
நீ கொன்னு போட்டது வெறும் சத்தியத்தை இல்லடா, என்னோட வாக்க, என்னோட மனசாட்சிய, என் கௌரவத்தடா. இதுக்கு நீ அன்னைக்கே என்ன கொன்னு போட்டிருக்கலாம்டா.
அம்மா, நான் மனசறிஞ்சு எதுவுமே.
கூப்பிடாத. இன்னொரு தடவை நீ என்ன அம்மான்னு கூப்பிடாத. உன்னுடைய அம்மாவை, உன்னை பெத்தவள நீ அப்பவே கொன்னு நாசம் பண்ணிட்டடா. இனி நீ எனக்கு பையனும் இல்ல, நான் உனக்கு அம்மாவும் இல்ல.
அத்தை, எதுவா இருந்தாலும் உள்ள கூப்பிட்டு வச்சு பேசுங்க அத்தை.
ஏய், இது நான் இருக்கிற வீடு. என்ன உசுரோட கொன்னவ இவன், இதுக்கு துணையா நின்னவ இவ. இந்த ரெண்டு பேருக்குமே இந்த வீட்டுல இடமே இல்ல.
அத்தை, இதெல்லாம் நியாயமா? எப்படி பார்த்தாலும் அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, அவங்க ஒன்னா சேர்ந்து வாழ்றது தானே முறை.
ஏய், முறைய பத்தி நீ என்கிட்ட பேசாத. புருஷன் தானே அவன் மனசுல இருந்திருந்தா எதுக்காக இவ எழுதி கொடுத்துட்டு போகணும்? பொண்டாட்டின்னு அவன் மனசுல நினைச்சிருந்தானா எதுக்கு தாலியை கழட்டி கொடுத்துட்டு போக சொன்னான்? இனி உங்க ரெண்டு பேரும் போடுற நாடகத்துல நம்ம குடும்பம் தான் சேர்த்து சேர்த்து பொழைக்க வேண்டியதா இருக்கு. இனி ஒரு நிமிஷம் இவங்க ரெண்டு பேரும் இங்க நின்னாலும் அடுத்தது நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், அவ்வளவுதான்.
கமலாம்மா, என்னதான் தப்பு செஞ்சிருந்தாலும் வெற்றி நீ பெத்த புள்ளை இல்லையா? புள்ளைய மன்னிக்காத அம்மா எங்கேயாவது இருப்பாங்களா? பேசாம உள்ள கூட்டு போமா.
ஏய், இது என்னோட வீட்டு விஷயம். இதுல நான் என்ன வேணாலும் முடிவெடுப்பேன். இதுல தலையிடுறதுக்கு இங்க யாருக்கும் உரிமை கிடையாது. இந்த விஷயத்துல யாராவது ஏதாவது பேசுனீங்க அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன், சொல்லிட்டேன்.
மா,
மாமா, நீங்களாவது சொல்லுங்க மாமா. வெற்றி கூட அபியும் நிக்கிறா, இது உங்க கண்ணுல படலையா?
ஏய் நந்தினி.
ஏன் படாம எல்லாத்தையும் பார்த்துட்டு பைத்தியக்கார மாதிரி நின்னுட்டு தானே இருக்கேன் இங்க. இவகிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், வேணாண்டி அவனை நம்பாத, பெத்த அப்பனையே கை கழுவி விட்டு போனவன் உன் கழுத்தறுக்க கூட தயங்க மாட்டான்னு சொன்னேன். கேட்டாளா இவ? என் பையன் கொடுத்த வாக்க மீற மாட்டான்னு எவ்வளவு நம்பினா இவ. இப்போ அவ முதுகுல குத்துந்த அவ பையன் தானே, இதுக்கு என்ன செய்ய போறா உங்க அத்தை? இருக்கோ இல்லையோ என் பொண்டாட்டியை கண் கலங்காம வச்சு காப்பாத்தின. இப்போ இந்த பொறுக்கி என் பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணி ரத்த கண்ணீர் வடிக்க வச்சிருக்கான். இதை என்ன மன்னிக்க சொல்றியா நீ? மனுஷன்னா வாக்கு கொடுக்க கூடாது, வாக்கு கொடுத்தா கொடுத்த வாக்கா மீறக்கூடாது. ஒன்னாவது செஞ்சானா இவன்? செய்யலையே. பெத்தவனை பெத்தவளை குடும்பத்தை அத்தனை பேரையும் அசிங்கப்படுத்திட்டு அவ்வளவு பேருக்கும் துரோகம் பண்ணிட்டு இந்த வீட்டு வாசல்ல வந்து தைரியமா நிக்கிறானே, இவனுக்கு என்ன பதில் சொல்ல சொல்ற?
உள்ளவாடா, மிச்சம் மீதி இருக்கிற கௌரவத்தை குழி தோண்டி போச்சுட்டு எங்க ரெண்டு பேரையும் உசுரோட பொலி போட்டுட்டு அப்புறமா போடான்னு சொல்ல சொல்றியா?
அதுக்கு இல்ல மாமா, இது.
இல்ல, இவன் இந்த குடும்பத்துல இல்ல. போதும், இவன் இந்த குடும்பத்துக்கு செஞ்ச துரோகம் எல்லாம் போதும். முதல்ல இந்த பொண்ணுக்கு துரோகம் பண்ணா, இப்போ பாவம் அந்த பொண்ணு ராதா. இவனை நினைச்சு எத்தனை காலமா அலைஞ்சுக்கிட்டு இருந்தா. அவளுக்கு இவன் செஞ்சிருக்க துரோகம் இருக்கே, அதை யாராலமா மன்னிக்க முடியும்? இந்த துரோகத்தை அந்த பொண்ணு எப்படி தாங்க போறான்னு கூட தெரியல. அவ விட போற சாபெல்லாம் இந்த வீட்டை என்ன பாடுபடுத்த போதும் தெரியல. அதை நினைச்சு நினைச்சு நான் கலங்கி போய் நிக்கிறேன்.
பா, தயவு செஞ்சு திரும்ப திரும்ப துரோகம்னு சொல்லாதீங்கப்பா. என் மனசாட்சிக்காக நான் எடுத்த முடிவு.
வாய மூடுறா. எனக்கு எப்போ தெரியும் நீ எங்க எல்லார் கழுத்திலையும் கத்தி வைப்பேன்னு. நான் திரும்ப திரும்ப சொன்னப்போ யார் நம்பினாங்க இந்த வீட்டுல? அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு. உங்க அம்மா சொன்னா சொன்னதுதான். இனிமே இந்த குடும்பத்துக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நாங்க பெத்தது ரெண்டு பிள்ளைங்க தான், நீ எங்களுக்கு மகனே இல்ல. தாய்க்கு தலைமகன், தந்தைக்கு இளைய மகன் கொல்லி போடுவான்னு சொல்லுவாங்க. உன் கையால கொல்லி வாங்கினா நிச்சயமா நான் நரகத்துக்கு தான்டா போவேன். இல்ல இங்கேயே எங்கேயாவது பேய அலைஞ்சிக்கிட்டு இருப்பேன். போதும்டா, உன்னை தலை முழுகந்து முழுகந்தான். எனக்கு கொல்லி போடக்கூட இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க கூடாது. போ இங்க இருந்து.
அப்பா, தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பேசாதீங்க.
வேற எப்படிடா பேச சொல்ற? அழுகிறா பாரு பைத்தியக்காரி மாதிரி. உன்னை நம்பி வாக்கு கொடுத்தா பாரு, அந்த பாவத்துக்கு தாண்டா இப்படி அசிங்கப்பட்டு நிக்கிறா. உன்னை எவ்வளவு தூரம் நம்பினா ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிட்டல்ல. நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா? உன்னை நம்பி ஒருத்தி இங்க வந்து நிக்கிறா பாரு, இவளை என்ன சொல்ல சொல்ற? ஏம்மா, உன்னை நான் புத்திசாலின்னு நினைச்சேன். இப்படியா ஒரு முட்டாள்தனமா ஒரு முடிவு எடுப்பேன்? இவ்வளவு பேர் சாபத்தை வாங்கிட்டு நீங்க நல்லா இருக்க முடியும் நம்புறியா? எப்ப நீ இவனை நம்பி வந்தியோ அப்பவே உன் வாழ்க்கை நாசமாக ஆரம்பிச்சிடுச்சு. நிச்சயம் உன்னையும் நடுத்தருவுல தான் விடுவான். இவன் கூட சேர்ந்து உன்னால நிம்மதியா வாழவே முடியாது.
மாமா, உங்க நம்பிக்கையை பத்தியெல்லாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனா வெற்றியை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நிச்சயமா ஒரு நாள் நீங்க எல்லாரும் பெருமைப்படுற இடத்துல வந்து அவர் நிப்பாரு. கூட நானும் நிப்பேன். இப்போதைக்கு நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
கண்ணை திறந்துகிட்டே பாழுங்கணத்துல குதிப்பேன்னு சொல்ற, யார் என்ன செய்ய முடியும்? ரெண்டு பேரும் எக்கேடே கெட்டு போங்க, ஆனா இந்த வீட்டுக்குள்ள வராதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். போடா வெளியே.
அப்பா
அப்பா.
என்ன இப்படி சொல்றாங்க?
ஆமாப்பா, அவருக்கு புருஷன் பொண்டாட்டி தானே?
இதெல்லாம் அநியாயமா இருக்கு.
என்ன தெரியலப்பா, என்ன பண்றது புரியலப்பா.
வீட்டு வெளிய விட மாட்டாங்க.
அந்த சிரஞ்சீவி என்ன பண்ண போறாங்களோ?
வெற்றி, ஒரு வகையில நீங்க செஞ்சது சரிதான், ஆனா செஞ்ச விதம் தான் தப்பு. அத்தை மாமாவை இப்போதைக்கு சமாதானப்படுத்த முடியாது. கொஞ்ச நாள் நீங்க வெளியில இருங்க. நான் அத்தை மாமா கிட்ட பேசி கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மனசை மாத்த முயற்சி பண்றேன். இந்தாங்க, இப்போதைக்கு அபியை கூட்டிட்டு வெளியில எங்கேயாச்சும் போயிருங்க.
அக்கா, நீங்க இருக்கிற நம்பிக்கையில தான்க்கா நாங்க இருக்கோம்.
என் தங்கச்சியை நான் விட்டு கொடுத்துருவேனா? தைரியமா போ அபி, எதுவா இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம். போயிட்டு வாங்க. ம்.
உட்கார்.
ம் ம் போயிட்டு வாங்க.
பரணி,